என் பொண்ணு தான் கேட்டு வேற என்ன கேட்கணும்?
பாடா பாடா பாடா.
ஏன்டா
இந்த அரண்மனையில் என்ன நடக்குது தெரியாம பேசிக்கிறேன்.
என்ன நடக்குது?
உங்க பொண்ணுக்கு அம்மாவுக்கு அறவே ஆகல.
ஏன் ஏன் என்ன சண்டை?
அன்னாடி சண்டை. என்ன சண்டை தெரியுமா? டமால் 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 வந்துக்குது.
அடிபட்டுக்கு மேடா.
யாரு காட்டி பண்ணல, என்ன சுத்தமா பண்ணல.
ஏன் யாரா வசந்தரா?
நான் நடுப்பு மாட்டேன் மத்தி மத்தி நினைச்சு.
வசந்தரா
வேணாங்க, இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை.
அப்படிலாம் சொல்லாத.
வா வா
ஐயோ வேணாம், நீங்க நடிக்கிறதா கூட அடிங்க, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
வா வா வா
உன் பொண்ணே நான் அடிக்கிறா உதைக்கிறா என்னத்துக்கிறாம என்ன?
வா வா.
உன் பொண்ணே நான் அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை பண்றா.
என் பொண்ணு அப்படிலாம் செய்திருக்க மாட்டாளே.
ஐயோ
என்னங்க, ஒரு அடி அடிச்சா கூட மருந்து போட்டா ஆறிடும்.
ஆவா.
அவ கேட்கிற வார்த்தை என்னால ஜீர்ணிக்க முடியுமா?
ஏமா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரட்டா?
ஏன்
ஜீர்ணிக்கா
அவ என்ன கேக்குறா? நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
தெரியலன்னா விடா. நேற்றுன்னு தெரியல.
நீ யாரு? நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்தாச்சு.
ஐயோ என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாடா. டேய் என்னடா இது? நீ ஏன்டா ஆகுறா? என்னடா எத்தனை கோணலா போகுது?
இது கேட்ட உடனே அம்மா மட்டும் தாங்க முடியல. இனிமே நான் உயிரோடு இருக்கணுமா? ஒரு மணி கவுத்து எதுவும் தூங்க மாட்டேங்க சாவலான்னு மரத்தை தேடி போனான்.
ஐயோ அடாப்பா
எங்கேயுமே மரம் கிடையாது. அவன் வெட்டி வெட்டி அடுப்பு எடுத்து மூட்டுக்கிறான். சரி தண்டவாளத்தை வச்சாலும் தண்டவாளத்தை தேடி போனாங்க. இந்த தண்டவாளத்தை எடுத்து போய் எவனோ வெளிக்கேடு போட்டு போட்டான்.
தண்டவாளத்தெல்லாம் தூக்கி போட்டா
சரி கந்தல் வச்சாவலான்னு கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் வடிவேல் கந்தை தூக்கி போட்டான்.
காஞ்சனா தூக்கி போவாங்க.
அம்மா என்னவா
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேணாங்க.
வசந்தரா அப்படிலாம் சொல்லாத.
ஐயோ உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்,
அது என்ன ஆக்ஷன் அது?
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் சீமா.
அப்படிலாம் சொல்லாத.
இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
ஏய்
இந்த தாலி கூட அறுத்து போட்டு போடின்னு சொல்லு.
அத்து போடாதமா எங்கிட்ட கூட சேட்டுக்கால் வச்சு வைக்க.
யாரா? ஏய் டேய்
நான் வேணுமா ஆ வேணுமா ஒரே வார்த்தை முடிச்சிரு.
ஏம்மா அம்மா சொன்னது கேட்டியா? நான் வேணுமா பொண்ணு வேணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
யாரா பொண்டாட்டியான பெத்துக்கால வேற ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
எனக்கு
யாரா வசந்தரா? எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணு கொடுத்து சண்டை சச்சரவு.
தூரத்து
சித்தான கொடுமை பெருசா போச்சு. சித்தான கொடுமை தாங்கல.
ஏன் கட்டிக்கிறியா?
என் பொண்ணு நாடி சித்தான செய்யற சித்தான கொடுமை.
ஏன் கட்டிக்கிறா? ரெண்டாம் தரேன். நியாயா கட்டிக்கிறா? ஏன் கட்டிக்கிறா? ரெண்டாம் தரேன். நீ போய் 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 நீ கட்டி பேசுறா.
ஏய் தெரியாதான் கட்டிக்கிறேன், தெரியாதான் கட்டிக்கிறேன். என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? உனக்கு ஆத்திரம் வந்தா என்னுடைய பொண்ணு கிணறோ குட்டியில் இப்படி தள்ளிட்டு நீ சந்தோஷமா இரு.
குடும்பம் பிரிக்கிறேன்.
நீ
இதுதான் நான் மாத்தி மாத்தி பேசிட்டேன்.
எதுக்கு தானே உன்னை வச்சுங்கிறேன்? வேலைக்குடா, வேலைக்கு வச்சுக்கிறாங்க. என்ன ஓடுறீங்கடா நீங்க?
ஒரு ஆச்சரியம்.
தோரா முட்டா.
போய் டப்பா போச்சு.
ஏய், எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல, கிணறு கூட தள்ளிட்டாரு.
இதான் நல்ல சமயம்.
சரி
அந்த என் சக்காதர் பெத்த பொண்ணை எதுனா பாழடைஞ்சு கிணறோ குட்டியோ பார்த்து தள்ளிடணும்.
ஏமா பார்த்து தள்ள போறேன்? நம்ம நந்தவனத்தில் இருக்குது. ஐயா தெரியுதா?
சீக்கிரமா.
ஓடியா.
அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்துப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
ஒன்னும் இல்லைங்க, அங்கே ஐயம்மா, அங்கே ஒன்றரை பால் குடிச்சானே, ஆளால கொழுக்கோன்னுக்கிறானே, அரை பால் குடிச்சானே, நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா.
கை அப்படி பேச வேண்டியது தானே. அப்படியா? உனக்கு வந்துருச்சு.
அப்படி ஒரு எண்ணம் வந்துங்க.
ம்
எங்கள் அப்பா கைடி போடுற பூச்சி போட்டு கொஞ்சம் வாங்கி வந்து வச்சுட்டாரு. அதில் ஒரு புடி அள்ளேன், தண்ணி விட்டு கட்டியாக பெஞ்சுக்கினேன்.
ம்
எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே, அங்கே போய் தட்டு வந்து கபடி படுத்துக்கினேன்.
படுத்துக்கிறேன்.
போய் ஒழிஞ்சு போச்சு.
ம்
என் கூட ஜனங்க சேர்ந்து போச்சு. ஓன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நான் பண்ண மேலுக்கு போட்டான்.
உனக்கு சந்தோஷம்.
ஆமாங்க, இனிமேல் பாலுக்கு பிரிச்சு விட்டு நான் எழுந்து ஜனத்தை லீக்கிட்டு போய் பார்த்தா எங்கள் அப்பா சேர்த்து கொடுக்குறான்.
பார்த்தா ஏன்டா பாவி உங்க அப்பா செத்தான்?
எங்கள் அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்னங்க பண்ணுறது ஐயா?
ஏண்டா உங்க அப்பனா பால் குடித்து விட்டான்.
அடியேன மன்னிக்குவோம்,
சரி, ஏன்டா நேரம் கதை சொல்லிட்டு இருக்கேன்.
மன்னிக்கணும்.
வாழ்க வாழ்க.
சரி ஐயா.
காவலன் மங்களபுரி நாட்டு இளவரசியின் பெயர் தான் மணிமாறன்.
ஆமாங்க,
அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்து ஒரு சந்தோஷம், ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
உண்மை. ஆ, என்ன பேருங்க?
அவளுக்கு என்ன பெயர் சூட்டினேன்? பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
ஆ, பத்மாவதி.
என்ன பேரு? பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
ஆமா
என் மகள் பிறந்த 3 மாதம் என்னுடைய மனைவி இறந்து விட்டார்.
ஆமா, அம்மா செத்து போயிட்டாங்க பாவம்.
என்ன செய்வது யோசித்தேன். மகளை எப்படி காப்பாற்றுவது?
ஆ
இரண்டாம் நேரம் ஒரு பெண்ணை மணம் முடித்தேன்.
ஆ, யாருங்க?
அவள் யார்? வசந்தபுரி நாட்டு இளவரசி வசந்தரா.
வசந்தரா அம்மா.
திருமணம் முடித்து சந்தோஷமா இருந்தோம்.
ஆ,
ஒரு நாள் குடிமக்கள் ஓடி வந்து முறையிட்டார்கள்.
இல்லைங்க,
அவள் இட்ட பயிர் அனைத்துமே காட்டில் உள்ள மிருகம் அழித்து விட்டதாக.
ஆயிடுச்சு.
குடிமக்கள் குறைய போக காட்டு வேட்டைக்கு புறப்பட்டேன். வேட்டையாடி முடிந்தது.
ஆ, யாருங்க?
வீடு திரும்ப தன்னுடைய நண்பன் பார்த்து விட்டான். சிவபுரி நாட்டு இளவரசர் சிவனேசன் ஆறுவை நண்பன் பாலி சினேசன் அவன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
ஆ ஆ, ஆமா ஆமா. ஆ,
விருந்து அடாடா சொல்ல வேண்டும்.
சொல்ல நல்ல இருந்துங்க, அழகான இருந்து.
நல்ல உபச்சரணை விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆமா ஆமா.
4 மாசம் அங்கே தங்கி விட்டேன்.
ஆ ஆ,
மனைவி மறந்தேன், மகளை மறந்தேன். உன் மனைவி பார்க்க புறப்பட்டு வா.
அப்படியே வாங்க.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருந்து நின்றார், என்றும் என்னை காத்து நின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. வீதி வீதியில் நடப்பா, உயிர் மூச்சினிலே கலந்திருப்பா. வீதி வீதியில் நடப்பா, உயிர் மூச்சினிலே கலந்திருப்பா. தர்மத்தை பொறுப்பா, தர்மத்தை வளர்ப்பா, தாய் தாயில்லாம் நான் இல்லை. ஆதி அந்தமம் அவள்தான், யாவும் தெய்வம் ஆற்றலை கொடுப்பா, ஆற்றலை கொடுப்பா, அவள்தான் அண்ணன் மகாசக்தி. அம்மா, உன்னை நினைத்துத்தான் நான் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறேன்.
புரியல.
நீ வருவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வந்து விட்டாயம்மா.
நானே நீ வருவனே எதிர்பார்க்கல.
நான் வந்து
ஏதோ சொல்லுவாங்களா பழமொழிலாம்.
இருக்கட்டும். நீக்கு யார் வருது?
இன்றைய
ஏதோ வாய் போட்டுருவாங்க
அமைதியா இருடா மணி.
குடிக்கிறது.
குழந்தை நீங்களாம் பாட்டு பாடி தாள ஆட்டுறாங்க உங்களை.
அம்மா ஆட்டுமா, ஆட்டு ஆட்டு சொன்னு
டேய், நான் ஏன் தாள ஆட்ட போறேன்?
அரண்
ஏ டாபர், இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு, பேசவே பேசாத.
எப்படியா? நான் பேச கூடாதா?
ஆமா.
வசந்தரா, உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை.
வசந்தரா, வசந்தரா,
நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோர் மறைவதில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்ல எனக்கு ஒரு சொந்தம் இல்லை. யார் யாருக்கோ இறைவன் தந்த அந்த 4 பேருக்கு நன்றி. 4
நான் எப்போ வந்துட்டா? ஆமா, என்ன தனியில நீ ஏதோ
சாப்பிட போசல் வந்து நின்னுங்கிற நீ.
சாப்பிட போயிட்டேன், கவலை கெடுத்துட்டேன்.
ஆமா நல்லா இல்லையா?
நல்லா இருக்க
அம்மா உங்ககிட்ட பேச வேணான்னு சொன்னாங்க.
பேசிட்டியே,
அதான் உன்னை பார்த்துன்னு பேச்சு வந்துருச்சு.
என்னுடைய மனைவி பார்க்கணும்.
இருக்கட்டும், காட்டுக்கு போனேன்.
ஆமாண்டா, சிங்கத்தை சிங்கம் சீறி வந்தது, வேட்டையாடினன், பயந்து ஓடிவிட்டது.
சிங்கத்தை பார்த்தியா? அதெல்லாம் ஓட்டான்.
அடித்து உரட்டி
அது ஓட்ட சொல்ல ஜட்டி போட்டுங்கதா பாத்தியா?
அறிவு கட்டவன சிங்கமான சட்டி போட்டிருக்கான்.
ஏங்க 6 வருஷத்துக்கு முன்ன காட்டுக்கு போனேன். ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொத்தான்ல பூந்துக்கிச்சு. வெளியே வானா வரமாட்டோம் போடா போடாந்து. ஏன் வரமாட்டேன்னு கேட்டேன்.
கேட்டிருப்ப என்னன்னு
அதுக்கு சொல்லிச்சு, நான் சட்டி போடல, எனக்கு அசிங்கமாகுது போடா போயாச்சு.
ஏன் ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு வரத்தானே?
அதுக்கு தான் கேட்டேன் வாங்கி கொடுக்கலான்னு.
அது உன்னை அடிக்காத விட்டுச்சே.
சிங்கமான சட்டி போடும். என்னுடைய மனைவி பார்க்கிறடா.
இருங்க இருங்க இரு, அம்மா கோவத்தில் இருக்கிறாங்க, பொறுமையா கூப்பிடு.
4 மாசம் பொறுத்து வந்திருக்கிறேன்.
அம்மா பார்த்தா
நான் என் பொண்டாட்டி நினைச்சு கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தானே
ஏன்டா இதெல்லாம் கூட்டு மாதிரி இது?
ஒரு தட்டான்னு கூப்பிட்டான். விடு.
என்ன ஒரு வசந்தா டேய், எங்கடா
மாமா மாமா, மன்னர் வந்துக்கிறாரு, பப்புனு வந்துக்கிறாரு, மிருதங்கா இருக்கிறாரு, வட்டிக்கா இருக்கிறாரு.
சீக்கிரம்
மாமா மின்னல்
வீசக்காரர் இருக்காரு. என் மனைவி எப்படி வந்தா பாத்தியா? எப்படி எப்படி வந்தா பாத்தியா? கிச்சி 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 நான் பாரு. ஜிகி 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 நான் ஜிகி ஜிகி யாரா ஜிகி ஜிகின்னு வந்தா பாரு மனைவி.
கிஜி கிஜிலாம் வரல, டொக்கு டொக்கு டொக்குன்னு ஓடி ஜிகு ஜிகுன்னு வந்து டொக்கு டொக்கு சரி விடு விடு.
ஏய், 4 மாசம் பொறுத்து வந்திருக்கிற மனைவி பார்க்கணும், பேசணும். போட்டோம் போட்டோம், சூடாகி போச்சு.
தேத்து தேத்து, அனல் இங்க அடிக்குது, பயங்கர சூட்டில் இருக்கிற. முதல்ல சூட்டை தனி, நான் அப்புறம் வரேன்.
சீக்கிரம்
முடி நட்டுங்குது பாரு, முடி படுத்துக்கணும்.
படுக்க வச்சிருவேன். போய் போயிட்டு வா.
நீ படுக்காத, அம்மா படுக்க வைப்பாங்க.
யார் என்னையா?
வச்சா
போயிட்டு வாடா, போடா. என்ன மனமனப்பு?
வச்சா இல்லை அவசரத்தில் இருக்கிற நான்
4 மாசம் பொறுத்து வந்திருக்கேன்டா. என் அவசரம் உனக்கு புரியுதாடா உனக்கு?
எனக்கு புரியுது. நான் என்ன கீக்க போறியோ இல்லை,
நான் நாறு மாட்டே கீங்க போறேன்.
பெட்டில் என்ன தலைகாணி
அப்புறம் பாடா, போடா போடா.
பஞ்சு வாங்கிறது பெரிய பாடாகுது.
என்ன பஞ்சுடா?
அது இளம்பஞ்சு இளம்பஞ்சு.
இளம் பஞ்சு, இளவம் பஞ்சியா?
அவன் நாறு சொல்லி கூத்துடுறான்.
டேய், இனி வாங்கும்போது இளவம் பஞ்சு தலையணி வாங்கிக்கோ, பெட்டு வாங்கிக்கோ. போயிட்டா போயிட்டா.
பாரு.
டேய், நீ ஏடா நிக்க?
அனுப்பிட்டேன்.
போடா.
அம்மா நான் வரட்டா?
டேய் டேய், அங்க என்ன பண்ணிருக்க?
ஏங்க என்னங்க லைட்டிங் போடுறேங்க அவங்கள.
லைட்டிங் போறியா?
ஆமா இல்ல, நீங்க என்ன பண்ணி லைட்டிங் போடுறா இல்ல மைக் வைக்கிறா?
எனக்கு லைட்டே வேணாம்டா, போடா. வேண்டாம் வேண்டாம், வேண்டாம். ஏன் ஏன்டா டேய் வீடியோ வைக்கிறேன்.
அது ஒண்ணு சூப்பர். கேமரா தூக்கி
யாரா ஏண்டா இது நாலு சுவற்றுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம். போடா. ஏண்டா டேய் போடா. ஆச்சலாம் வசந்தரா, மாமா வந்து பேச மாட்டியா? அடே 4 மாசமாச்சே, அதனால கோவமா? பேசுமா? பேச மாட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது.
மலருக்கு என் என்னடி முள்ளாய் மாறியது.
என்னடி கோபம், கனிமொழி கண்மேல் என்னடி கோபம், கனலாய் பாய்கிறது. கனிமொழி கண்மேல் என்னடி கோபம், கனலாய் காய்கிறது. உந்தன் கண்ணுக்கு என் மேல் என்னடி கோபம், கணையாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
புலங்கோ முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. புலங்கோ முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ.
ரெண்டாவது நேரம் வந்து ஆட்டம் ஆட்டம்.
ஒரு முறை இன்று கணவன் வந்து கொள்வது ஏன்?
ஏய் வேற அந்த ஆஃபர் எனக்கு
திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே.
மணி எங்கடா போயிட்டா? மேல பத்துலையா?
திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவன் நீதானே.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது.
வா வா.
அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையன் மகளே சென்றனை மறந்து விடு. சித்திர நிலவே அத்தையன் மகளே சென்றனை மறந்து விடு. உந்தன் பக்கத்தில் இருக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
வசந்தரா, என் மீது ஏன் கோபம்?
ஆமா கோபம்.
4 மாசம் போச்சு பண்ணால கோபம்.
பேசவே பேசாதீங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத.
ஏய் கலை பேச.
போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் 4 மாசம் ஆச்சு.
ஏய் கையா ஏய்
ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற ஒரு வார்த்தையில ஒரு கடிதாசி 4 மாசமா மாறத்தோட
ஐயோ ஐயோ, மாமா வந்துட்டு இல்ல. 4 மாசம் நண்பனுடைய வீட்டு தங்கி விட்டேன். அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டேன், விருந்துட்டு மகிழ்ந்து விட்டேன், உன்னை மறந்து விட்டேன். இப்ப வந்து விட்டேன்ல.
அங்க தங்கினா இங்கே அங்க தங்கிட்டாங்கன்னா என்ன பண்ற?
ஆஹா, அதான் வந்துட்டு இல்ல. நானு சந்தோஷம் இருப்போம், கோசிக்காத.
இதுக்கப்புறம் என்னை விட்டு போக மாட்டீங்களே பிராமிசா?
போக மாட்டேன். இரு இருக்கணும், அப்பதான் முத்திரை வச்ச மாதிரி. சத்தியம் பண்ணிட்டு கொல்லணும், அப்பதான் முத்திரை வச்ச மாதிரி.
இந்த மாதிரி பேசுவே மழைக்கிறீங்க என்ன?
ஆஹா செல்லம் கோச்சிக்க மாட்டேன். இனி கோவம் இல்லையா? அடா அடா அடா. வசந்தரா, கட்டான உடல், குண்டான முகம், உனக்கு ஆப்பிள் கண்ணம், வில் போன புருவம், விரை போன நெத்தி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, கோவ பழமை சிவந்த உதடுகள், செந்தாமரை போன பாதங்கள், அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள். அடடடட, உன்னை பார்க்க பையன் உள்ளம் படக் படக் துட்டு இன்பத்தின் இருப்பிடமே, எழிலிருந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
நானா வாவ், ஆம்பளைய பார்த்தா லைட்டா வெக்க போடுவேன்.
நான் யார்? உன் புருஷன் தானே?
நான் உங்களை அப்படியே நினைக்கிறேன்.
அதானே செல்லம். வசந்தரா, நம் இருவரும் கொட்ட பாக்கும் பொழுது வத்திரி போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கின்னு நீ மேல பார்க்கவும் நான் கீழ பார்க்கவும் எப்படி இருக்கும்?
போட்டுட்டு
வசந்தரா, கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும், மச்சான் நானும் மச்சினும் நீங்களும்
மாமா
ஏய் என்னடா தூங்கி
ஐயோ கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டாவாய் செவக்கும். மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டாலும் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி எத்த தாலிக்க வேணும். கொட்ட பாக்கும்
தாலி கட்டு சோலோ பேசு.
தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, வெத்தலை ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனைகள்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, சந்ததிகள்லாம் கழி கட்டுமா? சந்ததிகள்லாம் கழி கட்டுமா? ஐயோ, தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, வெத்தலை ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனைகள்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, சந்ததிகள்லாம் கழி கட்டுமா? கொத்தி மரத்தது ஆசைகளாலே கொட்டு துடிக்குது மையேலே, அத்திலும் நெஞ்சிலும் கொதிப்பது போலே காற்று அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலை வெத்தலை போட்ட உதட்டி முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்னு கொடுத்து காம்பு கிள்ளி தரன் வரையா? வெத்தலை போட்ட உதட்டி முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்னு கொடுத்து பாம்பு கிள்ளி தரன் வரையா? சுத்தி வருவது சோதிக்கத்தானே, அந்த அழகும் சாமிக்கு தானே, கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டிலம் எதுக்கு சாதிக்கத்தானே, சரணம் வந்து காப்பாத்து தானே.